ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்கே இருக்கிறதுக்கு அண்ட் இவங்க எல்லாரும் பயங்கரமாக உழைச்சிருக்காங்க அவங்க கூட சேர்ந்து நானும் ஒரு சின்ன பகுதியாக உழைச்சிருக்கேன் ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்கிறது ட்ரைபல் ஃபார்ம் ஆஃப் மியூசிக்கையும் அவங்க லைஃப் ஸ்டைலையும் நேர்மையாக பதிவு செய்ய ட்ரை பண்ணியிருக்கேன் என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் நீங்கள் கேட்டுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அவங்க கிட்டே விட்டுடுறேன் முதல்ல நன்றி வந்து ஞானவேல் சார் ரஞ்சித் சார் விக்ரம் சார் என்னை இந்த படத்துக்குள்ளே சேர்த்துக்கிட்டதுக்கு இதை நான் ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன் என் வாய்ப்பை நான் வந்து என் பெஸ்ட்டாக நான் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள் தாண்டவம் அப்புறம் ஐ ஒர்க் வித் விக்ரம் சார் ஆஃப்டர் லாங் டைம் ஸோ எல்லாமே ஒரு நல்ல படங்கள் நம்ம ஏழு விஜய் இருக்கார் ஸோ அவர் தான் தெய்வ திருமகளை ஃபஸ்ட்டு சேர்த்து விட்டார் விக்ரம் சாரோட ஸோ ஒரு ஐகானிக்கான ஏதோ ஒரு காம்பினேஷனாக தெய்வ அப்புறம் கண்டிப்பாக அமையும் நான் நம்புகிறேன் ரஞ்சித் சருக்கு பெரிய நன்றி ஏன்னா நிறைய படங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க பட் இது அவருடைய மோஸ்ட் ஆம்பிஷியஸ் ஃபிலிம் இது எங்கள் எல்லாரையுமே தாண்டி ஒரு பெரிய ஒரு படமாக இருக்குது அதில் என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி ரஞ்சித் சார் அப்புறம் ஞானவேல் சார் நிறைய படங்கள் நான் வந்து அவரோட பண்ணியிருக்கேன் எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு ஸோ டெஃபினட்டாக இந்த படம் வந்து ஒரு கோல்டாக அமையும் சார் உங்களுக்கு இந்த வருஷம் அவங்க எல்லாருக்குமே ஒரு டாப்ல கொண்டு போவோன்னு நான் வேண்டிக்கிறேன் இவங்க எல்லாரோடைய உழைப்பில் நானும் இருக்கிறதுக்கு நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ ஜிவி நீங்க பிளீஸ் ஸ்டேஜில் கண்டிப்பாக இருக்கணும் ஏன்னா வந்து நீங்க தான் வந்து இப்போ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி முழுமையாக வந்து படத்தை பார்த்த முதல் நபர் ஸோ படம் எப்படி வந்திருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்களேன் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு டே ஒன்லேருந்து இந்த படம் மேலே எனக்கு ஒரு ஃபேசினேஷன் இருக்கு சில படங்களில் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் இப்போ ஆயிரத்திலோர்கள் எனக்கு கிடைச்சிது மதராசப்பட்டினமில் கிடைச்சது அது மாதிரி வெயில் அந்த மாதிரி சில படங்கள் வந்து அமையும் அசூரன் அந்த மாதிரி ஐ ஃபீல் தங்களான் வந்து எனக்கு அப்படி ஒரு படமாக இருக்கும் எங்கள் எல்லாருக்கும் அப்படி ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ அண்ட் உங்களோட இசையில் வந்து பர்ஃபார்மன்ஸ்லாம் நாங்கள் பார்த்துட்டோம் பட் நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஏறி ஒரு ரெண்டு லைனாவது எங்களுக்காக ப்ளீஸ் உங்கள் ஃபேன்ஸ்க்காக பாடுங்க அந்த பாட்டில் நான் முதலே ரெண்டு லைன் தான் பாடியிருக்கேன் அதுதான் திருப்பி திருப்பி வரும் அதை நான் பாடுறேன்